KVK 3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ நாலாவது மேட்ச், ஐபிஎல்லில் நாலாவது மேட்ச்சு யார் யாருக்குன்னா ஆர்ஆர் வெர்சஸ் எல்கேஎன் அல்லது LSG அப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் கேப்டனாகவும், எல்கேஎன் அதில் வந்து கேஎல் ராகுல் கேப்டனாகவும் இருக்கிறாங்க. இப்போ ஆர்ஆர் வெர்சஸ் எல்கேஎன் இந்த மேட்ச் வந்து 24/3/2024 அன்னைக்கு மதியம் 3:30க்கு ஜெய்ப்பூரில் நடக்குது. அன்னைக்கு என்ன ராசி நட்சத்திரம்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம், அதிபதி சூரியன். மேட்ச் எப்படி ஆரம்பிக்குதுன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முழுவதும் சிம்மலக்கணத்துலேயும், செகண்ட் இன்னிங்ஸு சிம்மலக்கணத்தில் 30 நிமிஷமும், அடுத்து ஒரு மணி நேரம் கன்னிலக்கணத்துக்கு வந்துடுது. அப்போ T20யை பொறுத்த வரைக்கும் 1.5 மணி நேரம் தான் நான் டைம் எடுக்கிறது. அந்த கணக்குப்படி பார்க்கும்போது இதுதான் லக்கணம் இப்படி தான் வருது. இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் Y Jaiswal, J Buttler, R Parag, S Samson, T Jurel, S Hetmyer, R Powell, R Ashwin, S Sharma, Y Chahal, D Boult இவங்கெல்லாம் விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்எஸ்ஜியை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், Q de Kock, M Stoinis, N Pooran, K Pandya, K Gautam, R Bishnoi, M Khan, Y Thakur, K Mayers, T Padikkal இவங்கெல்லாம் விளாட்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி LSG fielding பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் Y Jaiswal, R Parag, S Samson, அப்புறம் R Ashwin, S Sharma, Y Chahal, T Boult இவர் எடுத்துக்கலாம். எல்கேஎன்னை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், Quinton de Kock, N Pooran, K Pandya, K Gautam, Y Thakur, அப்புறம் கே மேயர்ஸ் இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ எந்த அணி வின் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். அதாவது ஆர்ஆர் கேப்டனுக்கும் LSG captain, அதாவது சாம்சனுக்கும் ராகுலுக்கும் ஒரே மாதிரி ஜாதக அமைப்பு தான் வருது அன்றைக்கி நட்சத்திரப்படி. அப்படிங்கிறப்ப எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ எல்கேஎன் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்ஆர் ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். கேஎல் ராகுல் எல்கேஎன் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால், LSG first batting பண்ணால் KL ராகுல், அதுக்கப்புறம் M Stoinis, N Pooran, K Pandya, K Gautam, D Padikkal இவரை எடுத்துக்கலாம். அப்போ பவுலருக்கு சுமாராகத்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க. ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் Y Jaiswal, J Buttler, S Samson, S Hetmyer, R Powell, R Ashwin, Y Chahal, D Boult இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ எந்த அணி வின் பண்ணுது அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இது யார் யார் இந்த பிளேயர், இப்போ நான் சொன்ன பிளேயர்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள யாருக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்போம். ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் Y Jaiswal, S Samson, R Ashwin, Y Chahal, D Boult இவங்களுக்கு நல்லா இருக்குது. LSG இதை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், N Pooran, K Pandya, K Gautam இவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 9 பிளேயர்கிட்ட சொல்லியாச்சு. ரெண்டு டீமும் சேர்த்து 9 பிளேயர் சொல்லியாச்சு. இதில் பெஸ்ட்டாக ப்ளே பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. மேட்ச் எப்படி போகும் அப்படின்னா, எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த அணி வந்து ஃபீல்டிங் பண்ணுற அணியால் ஆல் அவுட் ஆயிரும். இப்போ ஆர்ஆர் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதுன்னா ஆர்ஆர் டீமில் உள்ள எல்லா பிளேயர்ஸும் ஆல் அவுட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி LSG அந்த டீம் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதுன்னா அந்த டீமில் உள்ள பிளேயர்ஸ் எல்லாருமே ஆல் அவுட் ஆயிடுவாங்க. ஃபீல்டிங் பண்ணுற டீமில், அதாவது ஃபீல்டிங் பண்ணுற டீம் தான் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த டீமில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு விக்கெட் விழுகலாம். அதாவது 2 அல்லது 3 அல்லது 2 விக்கெட்டோட அடுத்தடுத்து பவர் பிளேகளோட அடுத்தடுத்து விக்கெட் விழுகலாம். பெஸ்ட்டு பிளேயர்ஸ்னு சொல்லக்கூடிய பிளேயர்ஸோட அவுட் ஆயிடலாம். ஆனால் அந்த அணியை வின் பண்ண போது எந்த உங்களுக்கு தெரியும் டீமை பார்த்தா யார் ஓப்பனர்ஸ் யார் அப்படின்னு பார்த்துங்க. அவங்க 2 பேரும் அடுத்தடுத்து அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது நாலாவதாக வரக்கூடிய பிளேயர்ஸ் நின்று மேட்சை முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் விக்கெட் விழுகாது. அதையும் பார்த்துக்கிறங்க. அப்படி தான் இருக்கும் அன்றைக்கி மேட்ச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் சிஎஸ்கே அந்த மேட்ச்சில் வந்து எவ்வளோ ஸ்கோர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 160 அப்படின்னு ஒரு கமெண்டில் போட்டிருந்தாங்க. அதை நான் பதில் அனுப்பியிருந்தேன். 170 நம்ம வந்துருந்துச்சு. நான் சொன்னது 160 வரும் அப்படின்னு. அது மாதிரி அடுத்தடுத்த மேட்ச்சில் நான் இப்போ இந்த மேட்ச் முடியிட்டு இருந்த எல்லா டீமும் அட்டன் பண்ணட்டும். அதுக்கடுத்து மண்டேலேருந்து வரக்கூடிய மேட்ச்சில் ஸ்கோர் எவ்வளோ வரும் அப்படிங்கிற சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் ஸ்கோர் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது பிளேயர்ஸ் லைனப் விட்டதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் கேட்க வேண்டாம். அதனால் இதில் வீடியோ யூடியூப்பில் வீடியோ பதிவு பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா டெலகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எந்த தகவலும் சொல்ல மாட்டேன். ஒரு வேளை இதில் நான் வீடியோ பதிவு பண்ணலை அப்படின்னா நீங்கள் அந்த டைமை பார்த்துக்குங்க. பதிவு பண்ணால் லேட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா டெலகிராமில் பதிவு பண்ணி போட்டிருப்பேன் ரிசல்ட்டு யார் வின் பண்ணோம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.
இப்போ இதுக்கு அடுத்த மேட்ச்சு இரவு 7:30 மணிக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு GT vs MI. இந்த மேட்ச்சுக்கு வீடியோ பதிவு பண்ணி போட்டுறேன். தொடர்ச்சியாக எல்லா வீடியோவும் வரிசையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன். புது சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா பேர் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ ஆரம்பிச்சுட்டு 350 பேருக்கு மேலே வந்திருக்கீங்க IPL பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு என்னென்ன புரியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 5-6 வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படிங்கிறது தெரியும். எதாக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு பாருங்கள், ஓட விட்டு பார்க்காதீங்க, ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். அதுதான் அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோவோட இதே புரியும், உங்களுக்கு என்ன சொல்கிறாரு என்ன அப்படிங்கிறத. இப்போ இம்பேக்ட் பிளேயர் வேறு உள்ளே வந்துட்டாங்க. போன வருஷம் மாதிரியே தான். போன வருஷம் இம்பேக்ட் பிளேயர் வந்தப்போவுமே நல்லா தான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி இப்போ இந்த மேட்செல்லாம் முடியட்டும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இம்பேக்ட் பிளேயர் யார் ஒரு வேளை யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு யார் பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். இப்போ ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் ரியான் பராக் அவர் வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்துட்டார்னா நல்ல பாயிண்ட் எடுப்பார். அதே மாதிரி LSGயை பொறுத்த வரைக்கும் எம் ஸ்டாயினிஸ் இம்பேக்ட் பிளேயராக வந்தார்னா நல்லா விளாடக்கூடிய பவர் இருக்குது. ஆர் பிஷ்னாய் இவரும் வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்தால் வாய்ப்பு இருக்குது விளாட்றதுக்கு, நல்லா விளாடக்கூடிய பாயிண்ட் அதிகமாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்படி தான் இருக்குது. இந்த 3 பேர் எடுத்துக்கிறேங்க. மூணாவது மேட்ச் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது இம்பேக்ட் பிளேயர் ஒரு 3 பேர் கொடுத்துருக்கேன். அவங்க எப்படி விளாட்றாங்கிறது தெரியலை. அது சரியாக வந்துச்சு அப்படின்னாக்க இந்த நீங்கள் 3 பேரை நீங்கள் அடுத்த வர மேட்சில் ஃபாலோ பண்ணிக்கிறேன். இந்த 3 பேரை நீங்கள் எடுத்துக்கலாம். R Parag, M Stoinis, R Bishnoi இவங்க வந்து இம்பேக்ட் பிளேயரை வந்தால் எடுத்துக்கலாம். இல்லை லைனப்பில் வந்தாலும் எடுத்துக்கலாம். இம்பேக்ட் பிளேயர் வந்தால் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து கூடுதலாக பவர் கிடைக்கும். ஏன்னா வெயிட் பண்ணி இப்போ ஃபஸ்ட் இன்னிங்ஸு நம்ம ஃபீல்டிங் பண்ணுற டீமே வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒருவேளை ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீம் ஸ்கோர் அதிகமாகிருச்சு அப்படின்னாக்கா இந்த ஃபீல்டிங் பண்ணுற டீம் ஸ்டெப் எடுக்கும். பவுலர் யாரையாவது பவுலரே ஆல்ரவுண்டரையோ உள்ளே கூட்டு வர வாய்ப்பு இருக்கும். எப்படியும் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த சூழ்நிலைலாம் வரும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டீம் செட் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாம். இப்போ ட்ரீம் 11 மற்றபடி இந்த மாதிரி ஆப்பில் போய் ப்ளே பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் லைனப் விட்டோன்னே 7:30 மணி மேட்ச்னா 7:30 மணிக்கு க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதில் போய் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. ட்ரேடிங் பண்ணுறவங்க பார்த்துக்கிறங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு வேளை மாறும், ரிசல்ட்டு மாறும். இல்லை ரிசல்ட்டு நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறங்க. அடுத்த வீடியோ பதிவு பண்ணுறேன். அடுத்த வீடியோ ஃபாலோ பண்ணிக்கிறங்க. Thank you.